பிக் பாஸோட தேர்ட் ப்ரோமோ தரமான ஒரு ப்ரோமோவா இருக்கு. அமித் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ட்ரேசர் புல்லட் மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு இறக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் சரியான பாயிண்ட், அடிச்ச நாலு பேருக்கும் நல்ல அடியா கொடுத்திருக்காரு. அப்படி என்னெல்லாம் பேசினாரு, என்னெல்லாம் சொல்ல வராருன்றதை டீட்டெயிலா பாத்திரலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக் பண்ணிருங்க. நீங்க போடுற லைக் மூலியமா வீடியோ பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ அதனால லைக் போட்டுருங்க மக்களே. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ அமித் அவர்கள் மூணாவது ஓயில் கடை தான், ரெண்டு பேரும் பேரா உள்ள போயிருக்காங்க, திவ்யா மற்றும் அமித். ஸோ அடுத்த ப்ரோமோல திவ்யா பேசுறது வரும். நான் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தேன், என்னடா திவ்யா பேசுறது வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா பல பேருக்கு டிசப்பாயிண்ட் ஆயிருக்கும் என்ன மாதிரி. ஓகே, அடுத்த ப்ரோமோல வரும், வெயிட் பண்ணுவோம். இதுல அமித் அவர்கள் வந்து முதல்ல கனியக்கா எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்வாதி அரசியல்வாதி பாக்குற மாதிரி இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. நல்லா இருந்துச்சுங்க அந்த அரசியல்வாதி டைலாக் வந்து சார் கலக்கிட்டீங்க சார், அந்த டைலாக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுல குறிப்பா அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அவங்க ஃபாலோவர்ஸ் எல்லாம் நிறைய நல்ல விஷயம் அவங்களுக்கு பண்ணுவாங்க. எப்படி கனியாக்காக நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி கொடுப்பாங்க, இங்கிருந்து பிக் பாஸ் வீட்டு இருந்து சூப்பர் டிலக்ஸ் மாத்தி விடுவாங்க, பல விஷயங்களை அவங்களுக்கு சேவ் பண்ணுவாங்க, உப்பை போட்டு மறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓகே, இந்த நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு பண்ணுவாங்க. இதனோட பலன் அடி பலன் வந்து யாருக்கு இருக்குன்னா அந்த கனிக்கு தான் பலன் இருக்குது. ஸோ அரசியல்வாதினா கீழே இருக்கலாம் வேலை செஞ்சு அவங்கள தானே மேலே தூக்கி விடுறாங்க. ஸோ அதனால மற்றவங்க எல்லாரும் உங்களை மேலே தூக்கி வச்சு நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால உங்களுக்கு புரோஜனம் இருக்கு, ஆனா அவங்களுக்கு ஒரு புரோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி மூஞ்சல் அடிச்சா போல சொல்லிட்டார். இது வந்து கனியக்காவுக்கும் ஒரு அடி, இன்னொரு பக்கம் அந்த கேங்குக்கும் ஒரு அடி. டேய் அவங்க உங்களை யூஸ் பண்ணிட்டு போறாங்கடா, நீங்க தான்டா தத்திகாரமா உட்காந்துட்டு இருக்கீங்க, பார்த்து புரிஞ்சுக்குங்கடா அப்படின்றத இது ஒரு இன்புட்டா எடுத்துக்கணும். தரமா பாயிண்ட். இதுல பாருங்க, ஒரு பக்கம் சாண்ட்ரா மற்றும் பிரஜனுக்குள்ள இருந்த விஷயமும் இவர் அட்ரஸ் பண்றதும் எப்படி பாருங்க, அழகா கோர்வையா லைன் எப்படி பண்ணுமோ அப்படியே லைனா போட்டு இவங்க ஆக்ரோஷமா ஆக முடியாது. பாயிண்ட் அப்படி இருக்குது, பாயிண்ட்லயே அடிக்கிறது இப்படிதான். பாயிண்டா பேசணும்னும் போது அமித் அவர்கள் பெருவா பேசுறாரு. இதுல குறிப்பா ஒரு பாராட்டு கொடுத்துடணும். இன்ஸ்டாகிராம்ல வேற சொல்லிட்டு போனார், நான் இங்கே டிப்ளமேட்டிக்கா தான் பேசுவேன், ஷோல போய் பாருங்க அப்படின்றத சொன்னார் இன்ஸ்டாகிராம்ல. விஜேஎஸ் முன்னாடி என்ன சொல்றாரு, சார் நான் இங்க தான் பார்க்க சைலண்டா இருப்பேன், உள்ள போய் பாருங்க அப்படின்னு அங்க சொல்லிட்டு போனதா இருக்கட்டும். ஸோ நான்லாம் வந்து வாய்ஸ் அவார்டால் விடுறவன் கிடையாது, பேச்சிலேயே செய்யறவன்டா அப்படின்றத ப்ரூவ் பண்றாரு அமித் அவர்கள். Sir super, really very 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 nice. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. வேற மாதிரி ஒரு சம்பவம் இருக்கு, வேற மாதிரி ஒரு சம்பவம். அடுத்து வினோத் அவர்கள் உங்களை தகுதி இல்லைன்னு சொல்றாரு. ஓகே, ஒண்ணு நீங்க நேருக்கு நேரு மோதணும். ஸோ வினோத்தை வந்து திவாகர் தகுதி இல்லைன்னு சொல்றாரு. அப்ப நீ என்ன பண்ண, என்ன தகுதி இல்லைன்னு சொல்றதுக்கு நீ யாரு, நீ யார், என்னை எப்படி சொல்லுவ, ஏன் சொல்லுவ அப்படின்ற மாதிரி நேருக்கு நேரா போய் கேட்டிருக்கணும். ஆனா கேட்காம எங்கேயோ பின்னாடி போயிட்டு பாடு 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 பாடுன்னு பாடிட்டு இருந்தா என்ன சார் அப்படின்ற மாதிரி அது நம்ம நம்ம எல்லாரும் ரசிச்ச அந்த ப்ரோமோ. உண்மையை சொல்லணும்னா திவாகர் அங்க பா நடிக்கும் போது ஒரு கை தட்டி மண்ணில் துள்ளி மண்ணில் துள்ளி மண்ணில் சங்கமம் அப்படின்ற மாதிரி பாட்டு பாடின செக்மெண்ட்லாம் நீங்களும் ரசிச்சீங்க, நானும் ரசிச்சேன், எல்லாரும் ஃபயர் விட்டோம், அதுல இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் உங்களை ஒருத்தர் அசிங்கப்படுத்தும் போது உங்களுக்கு எதிராக ஒரு கருத்து வைக்கும் போது நீங்க தைரியமா முன்னாடி போய் அடிக்கணும்ல. நீங்க நேருக்கு நேர் போய் அடிச்சிருந்தீங்கன்னா உங்களை மவுஸ் ஏறி இருக்கும்ன்றாரு. டெஃபினெட்லி ரைட் தானே மக்களே. பின்னாடி அடிக்கிறத ஸ்பா ஸ்பாட்டான் வாடா நீ நானா பாத்துக்கலாம் வரியா வரியா அப்படின்ற மாதிரி சவால் விட்டு நேருக்கு நேர் இறங்கி அடிச்சிருந்தா தரமா இருந்திருக்கும் அப்படின்றதான் சொல்றாரு. பட் அவர் பின்னாடி பண்ணது தப்பு அப்படின்றத புரிய வச்சதுமே எனக்கு பிடிச்சிருந்தது. சார் நீங்க பின்னாடி பண்ற ஆக்டிவிட்டிஸ்லாம் பாக்குறதுக்கு நல்லா இல்லை, இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை, அதை மட்டும் நீங்க மாத்திக்கங்க அப்படின்றதுமே ஒரு நல்ல அட்வைசஸ் தான். வினோத்துக்கு தேவையான ஒரு விஷயம் தான். நேரா இறங்கி ஆடுங்கன்றதும் சூப்பர். அடுத்து திவாகர் சார், உங்களோட அடையாளத்தை கிரியேட் பண்ண வந்திருக்கீங்க, நியாயமான விஷயம், கரெக்டான விஷயம், கரெக்ட் தான் சார். ஆனா எதுக்கு மத்தவங்களோட அடையாளத்தை கொச்சப்படுத்துறீங்க நீங்க? ஸோ உங்க அடையாளத்தை வச்சுக்கிட்டு மத்தவங்களை ஏன் கொச்சப்படுறீங்க? ஏன்னா அவரை பொறுத்தவரையும் நான் தான் பயங்கரமான ஆக்டர், வாட்டர்மெலான் ஸ்டார், நடிப்பு அரக்கன் திவாகர் அப்படின்னு வரல அந்த திவாகர். ஸோ அந்த திவாகரை பொறுத்தவரையும் அவர் தான் டாப்பு. ஏன்னா அவர் அவர் டைட்டிலே என்ன, இந்த இந்த இதுலயே நான் தான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாரு. ஸோ மற்றவங்களோட ப்ரொஃபஷனையும் மற்றவங்களை அசிங்கப்படுத்துவது it is not right அப்படின்றதான் கரெக்டான பாயிண்ட். திவாகர் அப்படியே உட்கார வச்சு அப்படியே தெளிவா புரிய வச்ச மாதிரி இருந்தது. தயவு செய்து புரிஞ்சுக்க என்பது ஓகே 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 ஓகேன்றத தலையாட்டுறது பார்க்க முடிஞ்சுச்சு. வேற மாதிரி தரமான அட்வைஸு. வீக்கெண்ட்லயும் அதான் சொன்னாங்க. இந்த இடத்துல அவர் வந்து சொன்னதா இருக்கட்டும், பக்கா பின்னிட்டாரு. அடுத்து வியானா. ஸோ யாராவது முறைச்சா அங்கே போயிட்டு அழ ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க அப்படின்ட்டு. அதுல என்னன்னா பிரவீனோட இது நான் அழுகல, பிரவீனோட பிரச்சனை ஆக்சுவலாக பிரவீனோட அவங்க அழுகல. அவங்க அழுதுது என்னன்னா அந்த டாஸ்க்ல நம்மள ஓரம் கட்டி உட்கார வச்சிருவாங்களோ அப்படின்றதுக்காக தான் அழுதாங்க. பட் எதுக்கு யாராவது முறைச்சா அங்கே போயிடுறீங்க, நேரா வந்து சண்டை போடுங்க, டைரக்டா இறங்கி ஆடுங்க தான் சொன்னாங்க. நீங்க எடுத்துக்க வேண்டாம் வியானா, நான் பார்த்ததான் சொல்றேன்ற மாதிரி வியானாக்கு ஒரு போடு. ஸோ வியானா தலைமையிலையும் ஒன்று தட்டி இப்படி உட்கார வச்சிட்டாரு, சூப்பர் தான். எதா இருந்தாலும் டைரக்டா ஃபேஸ் பண்ணுங்க, தைரியமா இருங்கன்னு சொன்னதுமே சூப்பர் நைஸ். ஆனா வேற மாதிரி இதுல ஒரு ஒற்றுமை இருக்கு. இவர் நாலு பேரை சொன்னதை ப்ரோமோல போடும்போது உங்களுக்கு ஒரு ஒற்றுமை தெரிகிறதா? நாலு பேருக்கும் ஒண்ணும் இல்ல. ஒரு பக்கம் கனிக்கும் வெளியே வேற மாதிரி சில விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஃபேமஸா இப்ப பாத்தீங்கன்னா கனி அந்த குக்கு வித் கோமாளில எல்லாரும் பாராட்டின வீடியோ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. கனிக்கும் வெளியே வந்து ஒரு பேர் இருக்கு, கனி அடிச்சா வெளியே ஒரு சப்போர்ட்டர் கூடும்ன்றது ஒண்ணு. ரெண்டாவது வினோத்துக்குமே வெளியே கொஞ்சம் சப்போர்ட் இருக்கு. வினோத் வந்து பண்ண தப்புகளை ஹைலைட் பண்ணும்போது அதை நான் அடி எல்லா தப்பையும் கேட்கறான் போது அங்க ஒரு சப்போர்ட் கூடும். ரெண்டு. மூணாவது திவாகருக்கும் வெளியே ஃபேன்ஸ் இருக்கு. திவாகர் அடிச்சு அங்கிருந்து கொஞ்சம் ஃபேன் பேஸ் ஏத்தலாம், அவருடைய தப்பை சுட்டி காட்டுறதுக்காக பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க, அதை பண்ணா அங்கேயும் சப்போர்ட் வரும். மூணு, வியானாக்கும் ஃபேன்ஸ் இருக்கு, இப்போ கிரியேட் ஆயிட்டு வருது இல்ல, வியானாவும் அடிச்சு ஏத்தலான்ட்டு. ஸோ இது எல்லாமே வெளியே மக்கள் மத்தியில பேசு பொருளாக நிறைய விஷயங்கள் இருக்கிற நாலு பேரை தான் போட்டு அடிச்சிருக்காங்க. அதனால அவருக்கு சப்போர்ட் ஏடும்ன்ற மாதிரி பிளான் பண்ணது தான். அடுத்து பார்வதி அந்த அன்பு கேங்கெல்லாம் அடிச்சு முடிச்சிட்டாருன்னு வச்சுங்க, மொத மைலேஜ் பிக் வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸ்ல எகிருன்னா அது அமிதா தான் இருப்பார் அப்படின்றத இங்க ஆணித்தனமா பதிவு செய்து கொண்டு வீடியோவை விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.